Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மழைக்காலத்தில் டெங்கு வராமல் இருக்க எடுக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன, வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் கடந்த 2 ஆண்டுகளாக உணவு மற்றும் நீர் மூலம் பரவும் நோய்கள் பரவி வருகின்றன. தற்போது மீண்டும் பெங்களூர் மற்றும் டெல்லியில் டெங்கு காய்ச்சல் அதிகரித்து வரும் நிலையில் தொற்று நோய்களின் சீசன் உயிர் பெற்று வருகிறது. உண்மையில் இந்த ஆண்டு பருவமழைக்கு முன்னதாக டெங்கு பாதிப்பு உத்தரப்பிரதேசம் மற்றும் கேரளாவில் உள்ள மாநில சுகாதார அதிகாரிகளை உஷார்படுத்தி உள்ளது. மழைக்காலம் தொடங்கியவுடன் கொசுக்களை பற்றி நாம் அனைவரும் கவலைப்பட தொடங்குகிறோம். குறிப்பாக டெங்குவை உண்டாக்கும் ஏடிஎஸ் எஜிப்டி சில நேரங்களில் ஒரு கடின மரணத்தை கூட ஏற்படுத்தும். காய்ச்சல், தசைவலி, உடல் வலி, பலவீனம், டெங்கு போன்றவற்றால் குணமடைவது எளிதல்ல. இருப்பினும் நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வழிகள் உள்ளன. சிக்கல்களை தடுப்பதற்கான எளிய வழிகளை சொல்கிறேன், கேளுங்கள். கொசுக்கள் உங்களை கடிக்க உங்கள் கைகளும் கால்களும் எளிதாக இருப்பதால் உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான எளிய வழி தளர்வான முழுக்கை ஆடைகளை அணிவதாகும். மழைக்காலத்தில் கொசுக்கள் மற்றும் கிருமிகள் பெருகுவதற்கு மிகப்பெரிய காரணம் தண்ணீர் சேகரிக்க தொடங்கும் போது அவை முட்டையிட அனுமதிக்கும். எனவே தாவரங்கள், வாளிகள் மற்றும் தண்ணீர் நிற்கக்கூடிய எந்த மேற்பரப்பையும் சுத்தம் செய்வது ஒரு நல்ல தடுப்பு நடவடிக்கையாகும். மேலும் டெங்கு கொசுக்கள் உற்பத்தியாகும் தாவரங்களுக்கு தண்ணீர் விடாதீர்கள். சமையல் அறையில் காணப்படும் சில பொருட்கள் அவசர காலங்களில் பாதுகாப்பான முதல் வரிசையாக செயல்படும். இந்த டெங்கு சீசனில் பாதுகாப்பாக இருக்க ஒரு நல்ல வீட்டு வைத்தியம் இயற்கை கொசு விரட்டியான கற்பூரத்தை ஏற்றுவது. கேரம் விதைகள் கடுகு எண்ணெயுடன் கலந்து கொசுக்கள் நுழைவதை தடுக்க மேற்பரப்புகளிலும் பயன்படுத்தலாம். அடுத்ததாக வேப்ப எண்ணெய், லாவெண்டர் எண்ணெய் மற்றும் யூக்கலிப்டஸ் எண்ணெய் போன்ற பிற அத்தியாவசிய எண்ணெய்களுமே உதவும். குப்பை தொட்டிகளை சுத்தமாக மூடி வைக்கவும். கிருமிகளால் மூடப்பட்ட குப்பை தொட்டிகள் மற்றும் கிண்ணங்கள் கொசுக்களை ஈர்க்கின்றன. மேலும் அவை தொற்று நோயை பிடிக்க உங்களை பாதிக்கின்றன. உங்கள் வீட்டின் மூலைகளையும் உங்கள் தோட்ட பகுதியையும் சுற்றியுள்ள இடங்களையும் தவறாமல் சுத்தம் செய்யுங்கள். கொசு விரட்டிகளை பயன்படுத்துங்கள். ஸ்ப்ரேக்கள் மற்றும் கிரீம்களை தொடர்ந்து பயன்படுத்தினால் கொசுக்கள் உங்களை கடிக்காமல் தடுக்கலாம். நீங்கள் வீட்டிற்குள் அமர்ந்திருந்தாலும் அல்லது வெளியே சென்றாலும் பாதுகாப்பாக இருக்க இந்த மருந்து ஸ்ப்ரேக்களை தோலில் தடவுங்கள். விளையாடச் செல்லும் குழந்தைகள் மத ரீதியாக இந்த படியை பின்பற்றுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வலுவாக இருந்தால் இந்த எந்த நோய்க்கும் நீங்கள் ஆளாகும் வாய்ப்புகள் குறைவு. எனவே ஆரோக்கியமான உணவை பின்பற்றுங்கள். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் சப்ளிமெண்ட் சாப்பிடுவதையும் கருத்தில் கொள்ளுங்கள். ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை மூடி வையுங்கள். ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை மூடி வைப்பதால் பகல் வேளையில் கொசுக்கள் உற்பத்தியாகி பாதிக்கப்பட்டவர்களை தாக்குவதாக நம்பப்படுகிறது. சூரிய ஒளி வீட்டிற்குள் நுழைவதை நீங்கள் எவ்வளவு விரும்புகிறீர்களோ அது டெங்கு கொசுக்களின் நுழைவிடமாகவும் உள்ளது. அதிக பருவத்தில் கதவுகள் மற்றும் ஜன்னல்களை மூடுவது நல்லது. கூடுதல் பாதுகாப்பிற்காக நீங்கள் மெஷ்கள் மற்றும் வலைகளையும் நிறுவலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.